Shinkalion episode 3 part 1 தான் பார்க்க போறோம். ஸ்டார்டிங்லேயே நம்ம ஹீரோவை ERDL சேர்த்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோவை அங்க இருக்க சீனியர் ஆஃபீஸர்கிட்ட கூட்டிட்டு போய் அவர் கூட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. அவர் ஹீரோ பார்த்தோன்னே ஹீரோட அக்கா பேரை வச்சு கூப்பிடுறாரு. ஏன்னா இவனு பார்க்கறதுக்கு அவனோட அக்கா மாதிரியே இருப்பான். இவரும் அவனோட அக்காவும் ஒன்னா தான் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. என்ன இவருக்கு அவளோட கொஞ்சம் வயசு அதிகம். அவங்க அக்கா இங்க வேலை செய்யும் போது அவங்க அக்காக்கு என்ன பிடிக்கும், எங்க வேலை செஞ்சாங்கன்னு கேட்டுட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அந்த சார் அந்த அன்னோன் ரோபோட்டை பத்தி பேசிட்டு இருப்பாரு. இந்த அன்னோன் ரோபோட் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷம் ஆச்சு அப்படின்னு சார் சொல்லிட்டு இருப்பாரு. அதே 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு அன்னோன் ரோபோட் அழிக்கிறதுக்காக ஷின்காலியன் ரோபோட் உருவாக்கி இருப்பாங்க. இந்த ஷின்காலியன் ரோபோட்லாம் நம்ம ஹீரோக்கு நல்லாவே செட் ஆயிருக்கும். அதனாலதான் அந்த சார் அவனை ஓட்ட சொல்லியிருப்பாரு. அந்த ரோபோட்டோட ஃபுல் நேம் என்னன்னா ஷின்காலியன் E5 அயபுசா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல E6 E7 வேற வெர்ஷன்லாம் இருக்கும். ரோபோட்டோட பவர் இன்க்ரீஸ் பண்றதுக்காக தனித்தனியான பார்ட்ஸ் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் இந்த ரோபோட்ஸை இன்னும் பவர்ஃபுல் ஆக்கும். அப்படியே இவங்க பேசிட்டு இருக்கும்போது லஞ்ச் டைம் ஆயிரும். நம்ம ஹீரோவும் போய் மதியானம் நல்லா சாப்பிடலாம்னு யோசிச்சுட்டு இருப்பான். ஃபுட்டுக்காக பெரிய கூட்டமே இருக்கும். அவரோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லாம ஃபுட்டு கிடைக்கும். ஆனா நம்ம ஹீரோக்கு வெறும் பண்ணு மட்டும் தான் கிடைச்சிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்ட் 2ஓட உங்களை நாளைக்கு பார்க்கறேன்.